இன்றைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காமல் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த டிஜே வந்து அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டிஜே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, Saradha group of company owner எம்டிக்கும் ஸ்வேதா மேடமுக்கும் கல்யாணம் நடக்க போகுது இன்றைக்கி, அதனால் ரிசப்ஷன் வச்சுருக்கோம். சென்னை பிரான்ச்சில் உள்ளவங்கெல்லாம் மாலை அணிவிக்க போகிறாங்க, எல்லோரும் ஒரு தடவை ஜோராக கைத்தட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம லதாவும் பாரதியும் உள்ளே என்ட்ரி ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவர் எம்டியா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஷாக் ஆயிடுறாங்க பாரதி வந்து. பாரதி ஷாக் ஆகுறத பார்த்தோன்னே ஆதி பார்த்துடுறாரு. ஆதிக்கு வந்து என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில, தலை குனிஞ்சிக்கிட்டே இருக்காரு. பாரதி வந்து கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு வேகமாக கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பாரதி வந்து கோவப்பட்டு போயிட்டாங்களே, நம்ம அவங்கள போய் மீட் பண்ணி எப்படியா உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஆதி வந்து மீட் பண்ண போகிறாங்க. போய் நம்ம பாரதி கிட்ட சொல்கிறாங்க, பாரதி நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நான் திட்டம் போட்டெல்லாம் பண்ணலை, இது வந்து தற்செயலாக நடந்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எது தற்செயலாக நடந்தது, இது தற்செயலாக நடந்ததா, நம்ம எவ்வளோ வாட்டி பேசியிருக்கோம், மீட் பண்ணியிருக்கோம், ஒரு வாட்டி கூட உங்களுக்கு வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து மனசாட்சியே இல்லை, நான் யாரை நம்பி எப்படி பழகுறது, இந்த உலகத்தில் வந்து யாரையுமே நம்பக்கூடாது தான் போல் அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை பாரதி, நீங்கள் அப்படி எதுவும் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பாரதி மைண்டுக்குள்ளே வந்து அவங்க மீட் பண்ணது, பேசுனது, சாப்பிட்டது, டீ கேண்டீன் போனது அப்படின்னு நிறைய பழைய ஞாபகம்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. நான் உங்களை எவ்வளோ நம்புனேன்னு தெரியுமா, என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, நீங்கள் என்னை மட்டும் ஏமாற்றலை, உங்களை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால தமிழ், அவளையும் சேர்த்தா ஏமாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை பாரதி, இது வந்து நான் வந்து என்னைக்கா ஒரு நாள் சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது இன்றைக்கி தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஏதாவது உங்களை நிரூபிக்கிறதுக்காக ஏதாவது பொய் சொல்லாதீங்க, அப்படி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்களே உங்களுக்கே சொல்லிக்கோங்க, என்கிட்ட எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கோவப்பட்டு கிளம்பிடுறாங்க நம்ம பாரதி. அடுத்த சீனில் வந்து நம்ம லதாவையும் கேசவையும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. லதா வந்து அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதாவது கோவப்பட்டு நம்ம கேசவ மேலே கோவப்பட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ கோவப்பட்டாலே என்ன சொல்ல போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ புலம்பிக்கிட்டே இருக்காரு. உடனே என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க சொல்லுங்கள் எம்டி சார், என்ன சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. நான் ஒன்றுமே சொல்லலையே, அதான் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி ஏமாற்றிட்டீங்களே, இனி ஏதாவது சொல்ல வேண்டி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லதா நீங்கள் நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நான் திட்டம் போட்டு பண்ணலை, இது தற்செயலாக நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. எது தற்செயலாக நடந்தது, எம்டி எம்டின்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டீங்கல்ல, நானும் எங்கள் வீட்டில் போய் நான் ஒரு எம்டி தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டேன், அதுவும் எங்கள் வீட்டில் பெரிய மனக்கோட்டையெல்லாம் கட்டி வச்சுட்டாங்க, இப்போ அதையெல்லாம் தவிடுபடி ஆக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி லதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை லதா, நான் எதையுமே திட்டம் போட்டு பண்ணலை, எல்லாமே ஒரு இதுக்காக தான், நீ சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் நேரம் மட்டும் கேளு அப்படிங்கிற மாதிரி லதா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் லதா வந்து ஐயா சாமி, நீங்கள் சொன்னது சொல்லி ஏமாத்துனதெல்லாம் போதும், என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம கேசவ் நேராக ஆதி ரூமுக்கு வராரு. ஆதி ரூமில் வந்து போதுமாடா போதுமா, என் மானமெல்லாம் கப்பல் ஏறிடுச்சு, எல்லாருமே என்னை பார்த்து சிரிக்காங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேசவ் சொல்கிறாரு. விடுறா, நான் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் தெரியும், நம்ம சொல்லி புரிய வச்சுக்கலாம் தான் நினச்சோம், ஆனால் யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆதி புலம்புறாரு. உடனே நீ அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருடா, நீ உன்னை இப்படி யாராவது ஏமாற்றிருந்தா நீ என்னடா ரியாக்ட் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, தப்பு தான்டா, நான் வந்து கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருந்துட்டேன்டா, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, பாரதி வேறு உண்மை தெரிஞ்சு என் மேலே கோவப்பட்டு போயிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பிறகு நீ பண்ண வேலைக்கு உன்னை என்ன செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேசவ சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல, நான் இப்போ போய் எப்படியோ பாரதியை வந்து மீட் பண்ணி உண்மையை சொல்லி அவங்க சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ஆதி. உடனே டேய் மணியை பார்த்தியா 11, நீ எங்கேயா வெளியில் போகிற சாரதாமாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் வெளியில் போய் அவங்கள மீட் பண்ணிவிட்டு வந்துடுறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ பண்ணு, நான் சொல்கிற பேச்சு எங்கே நீ கேட்கவா போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுறாங்க கேசவ். உடனே நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம ஆதி வந்து நேராக போகிறாரு நம்ம பாரதியோட ரூமுக்கு. பாரதி பாரதின்னு உள்ளே போய் தேடுறாங்க. உள்ளே பாரதி இல்லை. மண்டபம் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டாங்க. பாரதி வந்து இல்லை. அதுக்கடுத்து கால் பண்ணி பார்க்காங்க, ஃபோனை எடுக்கலை பாரதி. ஒரு வேளை ஊருக்கு தான் போயிட்டாங்க போல், அவங்கள எப்படியாவது இந்த ஏரியா விட்டு தாண்டி இருக்க மாட்டாங்க, அவங்கள போய் நம்ம மீட் பண்ணி எப்படியாவது உண்மையை சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தை விட்டே கிளம்பிடுறாரு. அடுத்த பக்கம் வந்து நம்ம தமிழும் பாரதியும் வந்து ஊருக்கு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நடந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் வந்து கேட்காங்க, அம்மா நில்லுமா, எங்கம்மா என்னை கூப்பிட்டு போய்கிட்டு இருக்க, அதுவும் பேக் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம், எங்கன்னு சொல்லுமா, மண்டபம் அங்கே இருக்குமா, நம்ம எதுக்குமா எங்கிட்டானிக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. பேசாமல் வாடி, இனிமேல் நம்ம மண்டபத்துக்கு போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இன்னும் கல்யாணமே முடியலை, அதுக்குள்ளே எதுக்குமா வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டு இருக்கார்ல, உங்கள் ஃப்ரெண்டு அவர் வந்து நம்மளை ஏமாற்றிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டு அவரெல்லாம் ஏமாற்ற மாட்டாருமா, அவர் நல்லவருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க உங்கள் துரை சித்தப்பா இருக்கார்ல, அவர் என்ன செய்வார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவர் வந்து பொய்யா சொல்லுவார் அப்படின்னு சொன்னோடனே, அது மாதிரி தான் அவன் ஃப்ரெண்டும் பொய் சொல்லி நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொல்கிறாங்க. போம்மா நான் வந்து நம்ப மாட்டேன், என் ஃப்ரெண்டு அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, அவர் வந்து நல்லவர் தெரியுமா, அவரெல்லாம் பொய் சொல்லியிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை உன் ஃப்ரெண்டு யார் இப்போ அப்படின்னு கேட்டாங்க. என் ஃப்ரெண்டு வந்து ஆஃபீஸில் வந்து பிஏவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை உன் ஃப்ரெண்டு தான் எம்டியாக இருந்தவர் தான் பிஏவா, நம்மளை ஏமாற்றிட்டாங்க பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்போனா நம்மளை ஏமாற்றின என் ஃப்ரெண்டு இல்லைம்மா, கேசவ் தான் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். உனக்கு சொன்னால் புரியாது போலயே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அந்த சைடு ரோட் சைடு ரெண்டு பசங்க வந்து இவங்களுக்கு விசில் அடிச்சுட்டு போகிறாங்க. டேய் சும்மா போங்கடா, அவங்கள கல்லை கொண்டு எரிஞ்சிருவோண்டா, வெளுத்துருவோண்டா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க தமிழ். நீ எப்படியோ உங்கள் அப்பா மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என் ஃப்ரெண்டும் அப்பா மாதிரி தான்மா அப்படின்னு சொன்னோடனையும் கோவப்படுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம தமிழுக்கு வந்து பசிச்சிருது. அம்மா எனக்கு இந்த பிஸ்கட் வாங்கி கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து சரி வா பிஸ்கட் வாங்கி சாப்பிடுவோன்னு கடைக்கு போகிறாங்க. அங்கிட்டு வந்து நம்ம ஸ்வேதா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம டான்ஸ் ஆட கூப்பிட்டது வரல, தலைவலிக்குன்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. ஆனால் அந்த குட்டி குழந்தை வந்து கேட்டோடனே டான்ஸ் ஆட வந்துடுறாரு, ஏதோ இருக்குது, அந்த ஒரு வேளை அந்த படத்தில் இருக்கிற பிள்ளையாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டேவும் போய் மண்டபம் ஃபுல்லாக தேடுறாரு நம்ம ஆதியை வந்து. ஆனால் ஆதி வந்து அங்கே கிளம்பி போயிட்டார்ல, ஆதி கிடைக்கவே இல்லை. விறுவிறுன்னு போய் அவங்க அப்பா அறிவுக்கிட்ட போய், அப்பா நீங்கள் சொன்னது சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும், ஆதி வந்து காணுமா, மண்டபத்துலேருந்து எங்கேயோ போயிட்டாருப்பா அப்படின்னு சொன்னோடனே அவரும் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது.